இவர்தான் குருஜி என்கிற சரண். தமிழக அரசியலில் சமீப காலமாக தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து வருகிறார் இவர். நாத்திக கொள்கையுடைய திமுகவிலும் சரி, ஆத்திகத்தை ஆதரிக்கும் அதிமுகவிலும் சரி, ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளும் அந்தந்த தலைவர்களின், நிர்வாகிகளின், ஆஸ்தான ஜோதிடர்கள் மற்றும் தாந்திரிகர்களின் ஆலோசனையின்றி நடக்கவே நடக்காது. ஜோதிடம் என்பது பலருக்கு தெரியும், மாந்திரிகம் என்பதும் தெரியும், பிளாக் மேஜிக் என்பார்கள். அது என்ன தாந்திரிகம் அப்படி என்றால், ஜோதிடத்துக்கு அடுத்தபடியாக ஜோதிடத்தை காட்டிலும் மேம்பட்டதாக இந்த தாந்திரிகம் இருப்பதாக சொல்கிறார்கள். அரசியல்வாதிகள், அதிகாரிகளின் இந்த தாந்திரிக ஜோதிட நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்ட இந்த குருஜி என்கிற சரண் அந்த வழியிலேயே பயணிக்க தொடங்கினார். இவரது குடும்பமே, அதாவது பாரம்பரியமாக இவரது குடும்பமே புகழ்பெற்ற தாந்திரிக குடும்பம்தான். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை பூர்வீகமாக கொண்டிருப்பவர் தான் இந்த குருஜி என்கிற சரண். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேல் ஜெயலலிதாவுக்கு தாந்திரிகம் பார்த்தவர் தான் இந்த குருஜி என்கிற சரண். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக தான் ஆட்சி அரியணையில் அமர்வோமா, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதை இந்த குருஜி என்கிற சரண் மூலம்தான் நேரடியாக சென்று தாந்திரிகம் பார்த்து அது தெரிந்த பிறகுதான் திமுக மிக தைரியமாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டது. இவருக்கு அரசியல் தொடர்பு மட்டுமின்றி அதிகாரிகளின் தொடர்பும் எக்கச்சக்கமாக உள்ளது. திமுகவில் ஸ்டாலின் தொடங்கி பல நிர்வாகிகள், அதிமுகவில் எடப்பாடி தொடங்கி பல நிர்வாகிகள், பாஜக, காங்கிரஸ் இந்த மாதிரி பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நபர்கள் இவருடன் தொடர்பில் உள்ளனர். அவர்களுக்காக இவர் தொடர்ந்து தாந்திரிகம் பார்த்தும் வருகிறார். அந்த வகையில் ஒரு நபர் மூலம் அறிமுகமானார் சீமான். சீமானுக்கும் இவர்தான் தாந்திரிகம் பார்த்து சொல்வதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சீமானுக்கு மிக நெருக்கமாக அறியப்படும் வனிதா IPS அவருக்கு தாம்பரம் கமிஷனர் பதவியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சீமான் குருஜி என்கிற சரணிடம் வைக்கும் ஆடியோ ஒன்று தற்போது லீக் ஆகியிருக்கிறது. அதில் வனிதா IPS தன்னிடம் கேட்காமல் பல விஷயங்கள் செய்ததாகவும், தன்னிடம் கேட்கும் ஒரே விஷயம் இதுதான், இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், சீமான் குருஜி என்கிற சரணிடம் கேட்பதாக அந்த ஆடியோ நில்கிறது. வெளியான ஆடியோவை இப்போது கேட்கலாம்.
வேலிடான பொறுப்பு கொண்டு வா.
ஆமா. ஆ, ஆ.
நான் என்ன சொல்றேன், இனிமே உங்ககிட்ட சாட்டி விட்டு தம்பி அங்க போய் பேசுவார்.
ஆ. ஆமா. ஆ, ஆ, ஆ.
அவர் தான் எனக்கு எல்லாம்.
ஆமா. ஆ, ஆ. ம்.
அவர் சொல்றதை செய்யின்ட்டு முடிச்சு விட்டுரு.
ஆமா. முடிச்சுட்டு இவங்க சூட்டோட இருக்கும்போது ஒரு பெருசா முடிச்சிடணும் அதை.
அது நீங்க பேசுங்க, என்கிட்ட சொல்லாதீங்க.
ஆமா, நான் பார்த்துக்கிறேன். நான் நீங்க நம்மள்ட்ட அனுப்பிச்சு விடுங்க.
உங்களுக்கு தெரியாது. இங்க பாருங்க, நான் பசிக்கிறதுனால கேட்காம இருப்பேன்.
நான் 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 பார்த்துக்கிறேன் அதை.
என் தம்பிகிட்ட கேளுங்க, எனக்கு எதையுமே கேட்டு பழக்கம் இல்லை, கொடுத்தேன் பழக்கம்.
ஆ. ஆ. ஆமாம்மா. ஆ, ஆ, ஆ. ஆமாம். ஆ. வனிதா உங்களை
அவன் சொல்றான் பாருங்க, 25 வருஷமா நாங்க எவன்டையும் கேட்கலன்றேன்.
வச்சு முடிச்சிடும் அதை. தாம்பரத்தை போட்டால் பிளாட்டு போட்டுருவா வனிதா. ஆ.
அதை விட்டுருங்க. அது இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும், அம்மா நம்ம குடும்பம் அது ரொம்ப பாசம்.
ஆமாம்.
இங்க பாருங்க, யாரோ ஒருத்தன் இருக்க போறேன், அது எங்க அக்கா இருந்துட்டு போகுது,
ம். ஆமாம். ஆமாம்மா. ஆமாம்.
தம்பி செய்வேன்னு நம்புது,
ஆமாம்.
நான் செய்கிறேன்னு.
ஆமாம்.
எதையுமே அது நம்மளை கேட்டு செஞ்சதில்லை, எல்லாம் தப்பு தப்பா செஞ்சிருச்சு.
ஆ ஆ.
இது ஒண்ணு என்கிட்ட கேக்குது, சரி செய்கிறேன்.
ஆமாம். சரி சரி. ஆ ஆ
நான் சொன்னேன் போஸ்டிங் வந்த பிறகு இதையா பேசிட்டோம்ல. அந்த சொன்ன இந்த நேற்று கூட சொல்லிட்டு இருந்தேன் என் தம்பிகிட்ட, இது வந்து எதுக்குடா ஸ்டாலினுக்கு பிறந்தது, ஸ்டாலின் இப்படி எதுக்குடா பேசுது, இதெல்லாம் ரிப்போர்ட் பண்ணுங்க பல இடத்துல.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுல இன்னும் ஒண்ணு குடும்பம் தெரியுமா, இந்த சபரீஷன் வந்திருக்கேன், அவனையும் என் மருமையும் தானே பேசிக்கிட்டு அரைமெண்டல்களா நம்மளை சுத்தி இருந்தா நம்ம என்னதான் நம்மளையும் சேர்த்து.
ம். ஆ. ம்.
எப்பா அதான் ஒரு நாள் போஸ்டிங் வந்து நான் வீட்டுக்கு வர்றேன்டா அப்படின்னுச்சு.
ம்.
நீ ஒண்ணும் வராத, உன் வண்டி மேல நீ வச்சுக்கிட்டு போஸ்டிங் வந்ததுக்கு பிறகு வேணா நீ வேற வண்டி அனுப்புறேன், நீ இதுல வந்து வந்து பாருங்க.
ஆ. ம். ஆ.
ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டி வர சொல்றேன், லூசு லூசு இப்படியா பேசி வாய்ட்டு ஒரு தடவை சத்தம் போட்டு விடுங்க.
ஆ. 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 லூசு லூசு. ஆமாம்மா.
உங்களால நாங்க படுற அவமானமும் நாங்க படுற கஷ்டமும் எவனுக்காவது தெரியுதா?
ஆமாம். ஆ சபரீசன் என்ன மருமையங்குதா வனிதா?
அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆ ஆமா.
திருப்பூர்ல போனப்ப சொல்லுச்சுல,
ஆமாம்.
திருப்பூர்ல இவர் போயிருக்காரு, போயிருக்காப்புல.
ஆ
அந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, அரவிந்த கூட்டு போயிருக்கு.
ஆ ஆ.
அந்த அரவிந்த் இருக்கான் பாருங்க, திருட்டு பையன்.
ஆமாம் ஆமாம், திருட்டு பைய.
அவன் ஏதோ வாய உளறிடுச்சு, அவன் கரெக்டா ரிப்போர்ட் போட்டான். தெரியுமா அந்த மேட்டரு?
தெரியும் தெரியும் தெரியும். ஆ ஆ.
இவன் சின்னவன் என்ன சொன்னதுன்னா, நீ ரெக்கமெண்ட் பண்ணா அவன் எப்படி போடுவான், அவன் ரிப்போர்ட் போட்டிருக்கான்னு.
ம். ஆ ஆ ஆ.
நான் ரெக்கமெண்ட் பண்ணா எந்த ரிப்போர்ட்டும் எடுபடாதுன்ட்டேன். இல்லைன்னா காலையில மொத்தமும் காலி ஆயிரும், அடிச்சு துவைச்சு விட்டுருவேன், போட்டு ஆகணும்ட்டேன்.
ஆ. ம். யாரு சொல்லுதா வனிதா ரிப்போர்ட் போட்டிருக்கான்ட்டு?
இல்ல என் தம்பி சொன்ன அந்த மாதிரி போட்டிருக்கானே, நீ எப்படி உடைப்ப என்ன?
தம்பி சார். ஆ ஆ ஆ. ம்.
இல்லடா நான் பாத்துக்கிறேன்டா. அதெல்லாம்
அரவிந்த் போட்டிருக்கான்ல,
ஆமாம் ஆமாம், அந்த ரிப்போர்ட்டு. ஆமாம் ஆமாம். ஆ, திருப்பூரில் ரிப்போர்ட்டு, அரவிந்த் போட்ட ரிப்போர்ட்டு.
அரவிந்த் போட்டிருக்கான்.
ஆமாம். ஆ ஆ. அவன் ஒரு பெரிய திருட்டு பையன்.
தம்பி.
அது ஒண்ணும் இல்ல.
ம் ம் ம்.
அத நான் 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 சொல்லிட்டேன்.
ம்.
இவன்ட சொன்னேன், இவன் சொன்னான், டேய் சும்மா இருடா, நான் பாத்துக்கிறேன்டான்ட்டேன்.
ஆ. பார்த்துக்கலாம். ஆ. ம். அதனால் நம்ம உட்காந்து பார்த்துட்டு கடகடன்னு முடிச்சு விட்ருவோம் ரெண்டு மூணு வேலையை. ம்.
முடிஞ்ச வரைக்கும் அச்சீவ் பண்ணுவான். தம்பி மாத்தாம பாத்துக்கிறேன்.
ஆ. ஆமாம், பார்த்துருங்க. ஆ ஆமாம்
எதுக்கு ரோஹித்தை மாத்துறதுக்கு எதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு பிட்டை போடுறேன்.
ஆமாம் ஆ ஆ ஆமாம்.
அவன் என்னை யோசிப்பான்ல, கோத்தா இவனுக்கு என்னடா தெரியுது தம்பி, ஒட்டுமொத்த கவர்மெண்ட் நான் தான், கவனமா பண்ணு, ரோஹித்தை தூக்காத, தூக்குனா எங்க வைப்ப எனக்கு சொல்லுங்க கேட்டுறேன், நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்கிறேன், வேணா விட்டுருங்கன்னா விட்டுருங்க,
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ம் ம் ஆ ஆ ஆமாம். ம் ஆ அதை நிப்பாட்டியாச்சு தூக்குறத, அவ்வளோ பேசிட்டேன். ஆ மேலே
விடுங்க. நீங்க சொன்னீங்கன்னா
ம்
இல்ல, நீங்க உங்ககிட்ட கூட்டிட்டு வரும்போது நீங்க ஒரு வார்த்தை பேசுங்க.
ஆமாம், நான் பேசிடுறேன். ம் ம்
தம்பி தேவையில்லாத சேட்டையை பண்ணாதீங்க தம்பி.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
அதிகாரங்கிறது மேலும் கீழும் தான்.
ஆமாம்மா. இல்லை 3 மாதத்தை பூரா ரைடு ஆரம்பிக்க போகிறாங்க.
நீங்க எப்ப மேல், நீங்க எப்ப மேல், நாங்க எப்ப கீழ், நாங்க எப்ப மேல், யாருக்கும் தெரியாது.
ம் ஆமாம். ஆ
ஆமா, நீங்க எடப்பாடி வருவேன் அவன் வருவான்னு நினைக்கிறேன், இனி நாங்க தான் வருவோம்.
ஆமாம்
வந்தோம்னா என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது.
ஆமாம். ஆ
எங்களுக்கு கனவுல வர்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமாம். ஆ
நாங்க ஒரு காட்டு மிராண்டி கூட்டம், எங்களை வந்து கட்டுப்படுத்த எவனால முடியாது.
ம் ஆமாம். ஆ ஏற்கனவே அடுத்த டிஜி ஆகிறதுக்கு நம்மளை பயன்படுத்திட்டாப்புல. ஆ
ஆளுநர்லாம் நீங்க வந்தா தம்பி, ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி ஒரு கதவு இருக்குல்ல, அதுல விடிய காலம் வரைக்கும் சுவரை கட்டி பூட்டை போட்டு உள்ளே போட்டு பூட்டிட்டு போயிருங்க.
ம் ம் ஆ ஆ
ஜூனியர் விடன்ல பயந்துட்டான். என்ன ஏ போடாவனே ஒரு பிச்சைக்கார அவன் பைத்தியக்கார பாருங்க, பேச்சு வரும் பாருங்க, கொன்னுக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாள்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
ஆமா,
ம் போட்டு இவங்க இதில் அடுத்த வந்துடணும், டடக்குன்னு ஆட்சிக்கு வந்துடணும்.
நீங்க வாங்க, திட்டத்தை போடுறோம், ஏறோம், வாங்க.
ம் நான் வந்துடுறேன். வந்துடுவோம். வந்துட்டு நான் போயிட்டு சந்திச்சு.
வந்துருங்க வாங்க சொன்னாங்க தம்பி தம்பி.
ஆமாம். ஆ.
இது மட்டுமின்றி இவர் தொடர்பான இந்த குருஜி என்கிற சரண் தொடர்பான மேலும் பல ஆடியோக்கள் நம்மிடம் பிரத்யேகமாக கிடைத்திருக்கிறது. அதனை நேரம் வரும்பொழுது நாம் வெளியிடுவோம்.